மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரங்கத்திற்குள் வர இருக்கிறார். நாம் யாவரும் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் யாவரும் அவருக்கு மரியாதை செலுத்தும் முகமாக எழுந்து நின்று அவருக்கு மரியாதை செலுத்துவோம்.
பின்னாடி வந்துருங்க.
ஆ, வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஆமாங்க.
மேன்மை தங்கிய அவைக்கு வணக்கம். மகளிர் கிறிஸ்தவ கல்லூரி மற்றும் அகில இந்திய கிறிஸ்தவ உயர்கல்வி கூட்டமைப்பு இணைந்து நடத்தும் நன்றி பாராட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற அமைச்சர் பெருமக்களையும் ஆளுமைமிக்க உயர் அதிகாரிகளையும் சிறப்பு விருந்தினர்களாக வீற்றிருக்கும் சிறுபான்மை கல்லூரி முதல்வர்கள் மற்றும் பேராசிரியர் பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் அன்புடன் வரவேற்று எனது நோக்க உரையை தொடங்குகிறேன். நன்றி மறப்பது நன்றன்று என்பது தமிழரின் உயரிய மரபு. அந்த சிறந்த பண்பை நிலைநாட்டும் நோக்கில் இந்நன்றி பாராட்டு விழாவில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்துள்ளோம். தமிழக அரசின் தொலைநோக்கு பார்வையும் மக்கள் நலன் கருதிய செயல் திட்டங்களும் சமூக முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக விளங்கி வருகின்றன. எனவே தமிழக அரசுக்கு நன்றி கூற இவ்விழா ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. நன்றி பாராட்டு விழாவின் தொடக்க நிகழ்வாக முதலில் இறை வணக்கம், அதனைத் தொடர்ந்து தமிழ்த்தாய் வாழ்த்து பாட மகளிர் கிறிஸ்தவ கல்லூரி மற்றும் சென்னை கிறிஸ்தவ கல்லூரி மாணவர் பாடகர் குழு நம் மத்தியிலே வந்துள்ளனர். நாம் யாவரும் எழுந்து நின்று இறை வணக்கத்திற்கு எழுந்து நிற்போமாக. நன்றி.
இயேசுராஜனின் திருவாழிக்கு சரணம் சரணம் சரணம். ஆத்மநாதரின் மலராடிக்கு சரணம் சரணம் சரணம். பால் போற்றும் தூய தேவனே, மெய்ராஜாவே எங்கள் நாதனே, பயம் நீக்கும் துணையாகும் வாணிரே, சரணம் சரணம் சரணம். இயேசுராஜனின் திருவா சரணம் சரணம் சரணம்.
மநாதரின் மலராடிக்கு சரணம் சரணம் சரணம். பலவீனம் யாவும் போக்கும் வல்லோரே, பலனீந்து வலக்கரம் பிடித்தீரே. ஆவியாத்ம சரீரத்தை படைக்கிறேன். சரணம் சரணம் சரணம். இயேசுராஜனின் திருவாடிக்கு சரணம் சரணம் சரணம். ஆத்மநாதரின் மலராடிக்கு சரணம் சரணம் சரணம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனம் என திகழ்பரத கண்டமிது. தெக்கணமும் இறந்த திராவிடனல் திருநாளும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் வணக்க இருந்த பெரும் தமிழரங்கே தமிழரங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்ந்ததுமே வாழ்ந்ததுமே வாழ்ந்ததுமே.
அடுத்த நிகழ்வாக வரவேற்புரை. வந்தாரை போற்றும் வளமரபு தமிழ் மரபு. வரவேற்புரை என்பது வெறும் மரபுச் சொற்களின் தொகுப்பு அல்ல, அது மரியாதை, நன்றி உணர்வு, பண்பாடு ஆகியவற்றின் வெளிப்பாடு. அத்தகைய வரவேற்புரையை வழங்க வரலாற்று சிறப்புமிக்க மகளிர் கிறித்தவ கல்லூரி முதல்வர், பன்முக ஆளுமை மிக்க தலைவர் முனைவர் லில்லியன் ஐ ஜாஸ்பர் அவர்களை அழைக்கிறேன்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு அவர்களை நூற்றி பத்து ஆண்டுகள் பழமையான மகளிருக்கு அகில இந்திய கிறிஸ்தவ உயர்கல்வி சங்கம் AIACHE சார்பில் வரவேற்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
மகளிர் கிறிஸ்தவ கல்லூரி பெண்கள் கல்வியில் முன்னோடியாக திகழ்வதோடு இந்தியாவிற்கும் நமது மாநிலத்திற்கும் பெருமை சேர்த்த பல சாதனை பெண்களை உருவாக்கியுள்ளது என்று கூறுவதில் பெருமை கொள்கிறேன். இந்தியாவின் முதல் பெண் சிவில் சர்வீஸ் அதிகாரி தூதர் அம்பாசிடர் திருமதி சி பி முத்தம்மா, தமிழ் பெண் சபாநாயகர் மற்றும் சுதந்திர போராட்ட வீராங்கனை லட்சுமிபதி, இந்தியாவின் முதல் பாமர் பைலட் திருமதி தீப்தா சித்ரப்பு, சென்னையில் முதல் பெண் மேயர் தாரா செரியன், முதல் பெண் டிஜிபி திருமதி லத்திகா சரண் மற்றும் பல பத்மஸ்ரீ விருது பெற்றவர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள், துணை வேந்தர்கள் என பலரும் இந்த புகழ்பெற்ற கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் எங்களது மூன்று மாணவிகள் ஐக்கிய நாடுகள் சபையிலும், ஒரு பெண் வேர்ல்ட் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் அமெரிக்காவிலும், வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் பிரான்சிலும், ரெட் கிராஸ் ஜெனீவாவிலும் மூன்று பெண்கள், ஏழு மாணவிகள் வேர்ல்ட் பேங்க் என்று கூறும் உலக வங்கியிலும் சேர்ந்து பணி பணியில் சேர்ந்துள்ளனர். மேலும் ஒரு மாணவி அகில இந்திய அளவில் நாற்பத்தி ஒன்பதாவது இடத்தை பிடித்து சிவில் சர்வீஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். தமிழக அரசின் முழு ஆதரவும் உதவியும் இன்றி இவை எதுவும் சாத்தியமில்லை. பெண்கள் நலன் கருதி தங்கள் அரசு எடுக்கும் பல முயற்சிகளும் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் பல நல்ல திட்டங்களும் எங்கள் கல்லூரி மாணவிகளை ஊக்குவித்து தைரியத்துடன் பல துறைகளில் கால் பதிக்க செய்திருக்கின்றது. அரசாணை ஐந்தின் மூலம் மகளிர் கிறிஸ்தவ கல்லூரியின் அறுபத்தி ஐந்து ஆசிரியர்கள் அவர்கள் இங்கு அமர்ந்திருக்கின்றனர், தனிப்பட்ட முறையில் பயனடைந்துள்ளனர். உங்கள் ஆட்சி எங்களுக்கு தடையில்லாமல் பணிபுரிய பாதுகாப்பையும் ஊக்கத்தையும் அளிக்கிறது. எங்கள் மாணவிகளுக்காக தமிழக அரசு வரும் பல்வேறு நலத்திட்டங்களுக்கு நாங்கள் மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். குறிப்பாக அரசாணை ஐந்து தமிழக முதல்வர் எங்களுக்காக கையெழுத்திட்ட கையெழுத்திட்டதற்கு AIACHE அமைப்புடன் இணைந்து இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நடத்துவதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். நம்முடைய இன்று சிறப்பு விருந்த விருந்தினராக வருகை தந்துள்ள மாண்புமிகு மக்கள் பிரதிநிதிகள், மாண்புமிகு எங்கள் திரு தயாநிதி மாறன் நாடாளுமன்ற உறுப்பினர், மதிப்பிற்குரிய டாக்டர் எழிலன் நாகநாதன், எங்கள் சட்டமன்ற உறுப்பினர். இந்த விழாவை மதிப்பிற்குரிய டாக்டர் இனிகோ இருதயராஜ் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இன்று நன்றி பாராட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள பல்வேறு கல்லூரி முதல்வர் வருக வருக என வரவேற்கிறேன். Reverend Doctor Father Xavier Vedam, General Secretary I A C H E, Reverend Doctor Father Thomas Amirtham, Provincial Jesuits, Doctor Paul Wilson, Principal and Secretary, Madras Christian College, Reverend Father Louis Arokiraj, Principal, Loyola College, Doctor Sister Stella Mary, Principal, Stella Maris College, Doctor Paul Jayakar, Principal and Secretary, American College, Doctor Beulah Jayashree, College, Doctor Isabella Rajakumari, Principal, Holy Cross College, Doctor Princy Merlin, Principal, Bishop Heber College, Reverend Father Anbarasu, Principal, Arul Andar Andavar College, Doctor George, Principal, Jamal Mohammed College, Reverend Doctor Arokiam, Associate Professor, Saint Joseph's College, Doctor Azra Sharif, New College. இவர்கள் எங்கள் மத்தியில் இருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் இணைய வழியின் மூலம் ஆன்லைன் ஸ்பீச் மூலம் முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவிக்க காத்துக் கொண்டிருக்கும் சிறுபான்மை கல்லூரிகளான Lady Doak College Madurai, Holy Cross College Trichy, Xavier's College Trichy, Sacred Heart College Tirupattur ஆகிய கல்லூரி முதல்வர்களையும் மாணவ மாணவிகளையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எமது கல்லூரியின் நிர்வாக தலைமை பொறுப்பாளர், விமென்ஸ் கிறிஸ்டியன் காலேஜ் அசோசியேஷனின் பிரசிடென்ட் மிஸ்டர் மோகன் எடி அவர்களை எங்களது அன்பிற்குரிய முதலமைச்சர்களுக்கு நினைவு பரிசு தந்து கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இயேசு சபை மதுரை மாகாண தலைமை பொறுப்பாளராக விளங்கும் மறைதிரு அருட்தந்தை தாமஸ் அவர்கள் நன்றி உரையும் பாராட்டுரையும் வழங்குவார்கள்.
அகில இந்திய கிறிஸ்துவ உயர்கல்வி கூட்டமைப்பு மற்றும் மகளிர் கிறிஸ்துவ கல்லூரி இணைந்து நடத்தும் நன்றி அறிவிப்பு நிகழ்வுக்கு எங்களின் அழைப்பை ஏற்று அன்போடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய அமைச்சர் பெருமக்களுக்கும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசு அதிகாரிகள் மற்றும் பல்வேறு கல்லூரிகளின் முதல்வர்கள், மாணவ செல்வங்கள், ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக நீதிக்கான அரசாக இந்த அரசை திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் சிறுபான்மை சமூகத்திற்கு மாபெரும் உதவி செய்திருக்கிறார்கள். அதாவது சிறுபான்மை கல்வி நிறுவனங்களின் பணி